வணக்கம். அக்டோபர் 3ஆம் தேதி இன்னைக்கான இரண்டாவது பதிவு.
பங்குச்சந்தையில் நடந்த சில விஷயங்களை விரைவாக பார்க்கலாம். முக்கியமான தகவல், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நம்ம சேனல்ல இருந்து எப்போதுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், டெலிகிராம்ல இருந்து கூட நாம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் வழங்குவதில்லை. மேலும் பணத்தை வாங்கிட்டு எந்த சேவையும் வழங்குவது இல்லை. பல போலியான குரூப் இயங்கிட்டு இருக்கு. தயவு செய்து ஜாகிரதையாக இருங்க. இந்த வீடியோவில் காட்டக்கூடிய அனைத்து கம்பெனிகளும் வெறும் இன்ஃபர்மேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே. முதலீடு செய்யுங்கன்னு சொல்ற வீடியோ கிடையாது. எந்த ஒரு முதலீட்டிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரியாமல் இன்வெஸ்ட் செய்யாதீங்க. ரிஸ்க் புரியலன்னா தயவு செய்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. நம்ம Rupee Driver சேனலை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
சில இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் மற்றும் செய்திகள் விரைவாக பார்க்கலாம். ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவிலிருந்து மேலும் ஆக்ரி, மெடிசினல் மற்றும் ஃபார்மாசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸை வாங்க இருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. இந்தியாவுக்கு சப்போர்ட் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்தியா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எண்ணெய் வாங்கி யூஎஸ்லேருந்து அழுத்தம் இருக்குது, இருந்தாலும் எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால இந்தியா கிட்ட இருந்து கூடுதலாக இந்த ஆக்ரி, மெடிசினல் மற்றும் ஃபார்மா ப்ராடக்ட்ஸை வாங்க இருக்கிறாரு புட்டின்னு CNBC TV18 தகவல் கொடுத்திருக்கிறாங்க. டிசம்பர் மாதத்தில் இந்தியாவுக்கு வருகை தராருன்ற ஒரு செய்தியும் கொடுத்திருக்கிறாங்க அதே CNBC TV18. GST 2.0க்கு பிறகு கிட்டத்தட்ட 3900 புகார்கள் வந்திருப்பதாக CNBC TV18 தகவல் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது அந்த GST பெனிஃபிட்ஸை கஸ்டமர்ஸ்க்கு பாஸ் பண்ணாமல் கடைகள் அவங்களா ப்ராஃபிட் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றதான் குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட 3900 புகார்கள் வந்திருக்கு. அதில் சில புகார்கள் வந்து ஃபோக்கஸ்லேயே இல்லை, அதாவது அவுட் ஆஃப் ஸ்கோப்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பால், LPG, petrol குறித்தெல்லாம் புகார் வந்திருக்கு. பாலுக்கு ஏற்கனவே GST இல்லாமல் தான் இருந்தது. ஸோ அதனால் அதில் விலை குறைப்பு இருக்காது. LPG 5% தான் ஏற்கனவே இருந்திருக்கு. ஸோ அதுலேயும் விலை குறைப்பு இருக்காது. பெட்ரோல் வந்து GSTயோட வரைமுறையிலே இல்லை. ஸோ அதுவும் வந்து விலை குறையாது. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் மீதும் புகார்கள் வந்திருக்குன்னு CNBC TV18 update கொடுத்துருக்குறாங்க. Sammaan Capital தற்போது ஒரு அப்டேட் இருக்கு. அபுதாபியை சார்ந்த இன்டர்நேஷனல் ஹோல்டிங் கம்பெனி ஒரு பெரிய ஸ்டேக் வாங்குறாங்க. 43.46% ஸ்டேக் வாங்குறாங்க. 8,850 கோடி ரூபாய் முதலீடு செய்கிறாங்க. ஸோ கம்பெனியுடைய கண்ட்ரோல் அவங்க கைவசம் போகுது. செபி விதிகள் படி ஒரு கம்பெனியுடைய கண்ட்ரோல் மாறும்போது அவங்க கட்டாயமாக பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட இருந்து 26% ஸ்டேக் வாங்குவதற்கான ஓப்பன் ஆஃபரை வழங்க வேண்டும். அதையும் செய்திருக்கிறாங்க. ஓப்பன் ஆஃபரில் 34.17 கோடி இக்விட்டி ஷேர்ஸ், அதான் அந்த 26% வருதுங்க. அது வாங்குவதற்கு அங்கே ஓப்பன் ஆஃபர் வழங்கியிருக்கிறாங்க. விலை நிர்ணயித்திருப்பது ஒரு ஷேருக்கு 139 ரூபாய். முந்தின க்ளோஸ், அதாவது புதன்கிழமை க்ளோஸ் வந்து 170 ரூபாயாக இருந்தது. அதற்கு முன்னாடி ஒரு 4-5 நாட்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த ஸ்டாக்குங்க Sammaan Capital. ஸோ 170 தான் புதன்கிழமை க்ளோசிங் ப்ரைஸாக இருந்தது. ஆனால் விலை நிர்ணயித்திருப்பது இந்த ஓப்பன் ஆஃபரில் 139 ரூபாய் தான். நம்ம முன்னவே பார்த்துருக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆஃபர்ல எல்லாமே எப்போவுமே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸை காட்டிலும் குறைவாகத்தான் பெரும்பாலும் அவங்க விலையை நிர்ணயித்துட்டு இருக்கிறாங்க. டெண்டரிங் டேட் இன்னும் அவங்க அறிவிக்கல. இன்னைக்கு இன்ட்ராடேல 5% விழுந்தது Sammaan Capital. Zomato குறித்தான ஒரு தகவல், அவங்களுடைய ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆப் வைத்திருக்கிறாங்க. அதில் நம்ம மூவி டிக்கெட்ஸ் புக் பண்ண முடியும், ஹோட்டல்ஸ் புக் பண்ண முடியும், ரெஸ்டாரண்ட்ஸ் டேபிளை புக் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப் இருந்தது. அதற்கு ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நடந்திருக்குங்க. ஏன்னா பிரபல ஃபுட்பாலர் மெஸ்ஸி இந்தியாவுக்கு வராரு. ஸோ அவருடைய டூர் பிளான் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர் எங்கெங்கே போகிறாரு, எந்தெந்த தேதிகளில் போகிறாரு, அங்கே டிக்கெட்ஸ் புக் பண்ணுறதுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் ஆப்பை தான் பயன்படுத்த வேண்டும். ஸோ மெஸ்ஸி அவருடைய எக்ஸ் தளத்திலே இதை பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ டிஸ்ட்ரிக்ட்ன்ற அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் கிடச்சிருக்கு.
ஆக்சிஸ் பேங்க்குக்கு மார்கன் ஸ்டான்லி தொடர்ந்து ஓவர் வெயிட் ரேட்டிங் கொடுக்குறாங்க. டார்கெட் பிரைஸை உயர்த்தி இருக்கிறாங்க. 1325 பழைய டார்கெட், புது டார்கெட் 1450 ரூபாய். கோடக் மஹிந்திரா பேங்க்குக்கு மார்கன் ஸ்டான்லி தொடர்ந்து ஓவர் வெயிட் ரேட்டிங் கொடுக்குறாங்க. எதிர்பார்க்குற டார்கெட் 2600 ரூபாய். டிஃபென்ஸ் செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் கோல்ட்மேன் சாக்ஸ் என்ன ரேட்டிங் மற்றும் டார்கெட் கொடுத்துருக்காங்க? சோலார் இண்டஸ்ட்ரீஸ்க்கு பை ரேட்டிங் கொடுக்குறாங்க. கவரேஜ் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. 18,215 ரூபாய் எதிர்பார்க்கக்கூடிய டார்கெட். PTC இண்டஸ்ட்ரீஸ்க்கும் கவரேஜ் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. பை ரேட்டிங், எதிர்பார்க்குற டார்கெட் 24,725. ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ்க்கும் பை ரேட்டிங், எதிர்பார்க்குற டார்கெட் 1455 ரூபாய். டேட்டா பேட்டர்ன்ஸ்க்கு பை ரேட்டிங், எதிர்பார்க்குற டார்கெட் 3640. ஆசாத் இன்ஜினியரிங்க்கு கொடுத்துருக்கிற டார்கெட் 2055 பை ரேட்டிங். BELக்கு பை ரேட்டிங், எதிர்பார்க்குற டார்கெட் 455 ரூபாய். இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ்க்கு நியூட்ரல் ரேட்டிங் கொடுக்குறாங்க. எதிர்பார்க்குற டார்கெட் 5255. Bharat Dynamics க்கு செல் ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. எதிர்பார்க்குற டார்கெட் 1375 ரூபாய். லார்சன் அண்ட் டியூப்ரோக்கு கோல்ட்மேன் சாக்ஸ் தொடர்ந்து நியூட்ரல் ரேட்டிங் கொடுக்குறாங்க. எதிர்பார்க்குற டார்கெட் 3540 ரூபாய். CSB Bank இன்னைக்கு இன்ட்ராடேல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மதியம் பார்க்கும்போது இன்ட்ராடேல 4% அதிகரித்தது. அவங்க Q2க்கான பிஸ்னஸ் அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. டோட்டல் டெபாசிட்ஸ் 39,651 கோடி ரூபாய் Q2ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 25% அதிகரிச்சிருக்கு. கிராஸ் அட்வான்சஸ் 34,730 கோடி ரூபாய் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 29% அதிகரித்தது. இந்த Q2 business update கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் இன்னைக்கு இன்ட்ராடேல CSB Bank நல்லா பர்ஃபார்ம் பண்ணதற்கு. Indian Bank இன்னைக்கு இன்ட்ராடேல 3% அதிகரித்தது. இது மத்திய அளவில் எடுக்கப்பட்ட டேட்டாங்க. Q2க்கான அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. டெபாசிட்ஸ் 7.8 லட்சம் கோடி ரூபாய், இயர் ஆன் இயர் 12% அதிகரிச்சிருக்கு. அட்வான்சஸ் 6.2 லட்சம் கோடி ரூபாய், இயர் ஆன் இயர் 13% அதிகரிச்சிருக்கு. South Indian Bank Q2க்கான அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. கிராஸ் அட்வான்சஸ் 92,287 கோடி ரூபாய், இயர் ஆன் இயர் 9% அதிகரித்தது. டெபாசிட்ஸ் இயர் ஆன் இயர் 10% அதிகரித்தது. எண்ணிக்கை 1.15 லட்சம் கோடி ரூபாய். காசா 10% அதிகரிச்சிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேரிசனில் 36,841 கோடி ரூபாய். SKF India டிமர்ஜருக்கான அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. SKF இண்டஸ்ட்ரியில் தனியாக பிரிச்சு எடுக்கிறாங்க. அதற்கான ரெக்கார்ட் டேட் அறிவிச்சிருக்கிறாங்க அக்டோபர் 15. இன்னைக்கு இன்ட்ராடேல 4% அதிகரித்தது. Nestle India தரப்பு அப்டேட் இருக்கு. குஜராத்தில் உற்பத்தி ஆலையோட உற்பத்தி திறனை அதிகரிக்கிறாங்க. மேகி நூடுல்ஸுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்கிறாங்க. 85 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறாங்க. இதற்காக இப்போ இருக்கக்கூடிய உற்பத்தி திறன் வந்து ஆண்டிற்கு 1,21,000 டன். கூடுதலாக இப்போ 20,600 டன்னை சேர்க்கிறாங்க ஆண்டிற்கு. அதற்காக தான் 85 கோடி ரூபாய் முதலீடு செய்கிறாங்க. இதோடைய ஆப்ரேஷன்ஸ் நடப்பு நிதியாண்டு 2026க்குள்ளார இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க Nestle India. Hexaware Technologies குறித்து இரண்டு அப்டேட்டுங்க. முதல் அப்டேட், அவங்க டிவிடெண்ட் அறிவிச்சிருக்காங்க 5 ரூபாய் 75 பைசா. அதற்கான ரெக்கார்ட் டேட் அக்டோபர் 10ஆம் தேதி. மற்றொரு தகவல், கம்பெனி மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. யூஎஸ்ஏல இலனாய் மாநிலத்தில் ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. காப்புரிமை மீறல், அதுக்கப்புறம் வந்து கான்ட்ராக்டை மீறி இருக்கிறாங்க. யார் இந்த புகாரை கொடுத்துருக்காங்க? நாட்சாஃப்ட் கார்ப் மற்றும் அப்டிராஃப்ட் LLC இரண்டு நிறுவனங்கள் நினைக்கிறாங்க. இரண்டும் ஒரே மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம் என்ற முறை சரி பார்க்க வேண்டும். ஸோ அவங்க Hexaware Technologies மீது குற்றம் சாட்டி அவங்க வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் மற்றும் காப்புரிமை மீறி இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு.
லெமன் ட்ரீ ஹோட்டல்ஸ் தரப்பு ஒரு அப்டேட் இருக்கு. ஆந்திர பிரதேசில் 111 அறைகள் கொண்ட ஒரு ஹோட்டலை திறக்கிறாங்க. அதே போல் ஹரித்வாரில் 52 அறைகள் கொண்ட ஹோட்டலும், நவி மும்பையில் 67 அறைகள் கொண்ட ஹோட்டலும் திறக்கிறாங்க. டெல்லியில் ஒரு ஹோட்டலை ரீபிராண்டிங் பண்ண இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க lemon tree hotels. Adani green energy தரப்பு ஒரு அப்டேட் இருக்கு. புதிதாக சோலார் மற்றும் விண்ட் ப்ராஜெக்ட்ஸை திறந்து வைத்திருக்கிறாங்க. இதை சேர்த்து இப்போ கம்பெனியுடைய ஒட்டுமொத்த ஆப்ரேஷனல் ரெனியூவபிள் கெப்பாசிட்டி 16,679.8 மெகாவாட். பன்சல் வயர் இன்னைக்கு இன்டர்டேல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை சரி பார்க்க வேண்டும். அவங்களும் Q2 business update வெளியிட்டிருக்கிறாங்க. Sales volume year on year 46% அதிகரிச்சிருக்கு. எண்ணிக்கை 1.15 லட்சம் metric ton. Hyundai motor India தரப்பு வந்து அப்டேட் இருக்கு. இரண்டு அப்டேட் இருக்கு. முதல் அப்டேட் வந்து பூனேல இருக்கக்கூடிய உற்பத்தி ஆலை குறித்தான அப்டேட். அவங்க அங்கே விரிவாக்கம் செய்கிறாங்க. அதோடைய கமர்ஷியல் ஆப்ரேஷன்ஸ் இப்போ துவங்கி இருக்கின்றத அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதோடைய உற்பத்தி திறன் ஆண்டிற்கு 1,70,000 வாகனங்கள். ஸோ அக்டோபர் 1ஆம் தேதி கமர்ஷியல் ஆப்ரேஷன்ஸை துவங்கி இருக்கிறாங்க. மற்றொரு அப்டேட் வந்து செப்டம்பர் மாதத்திற்கான சேல்ஸ் ரெக்கார்டை எட்டியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. புது சாதனையை படைச்சிருக்கிறாங்க. GST 2.0 மற்றும் பண்டிகை காலம் காரணமாக அவங்களுடைய சேல்ஸ் நல்லா இருந்திருக்கு. குறிப்பிட்டு எஸ்யூவி வந்து ஒரு புது ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணியிருக்கு செப்டம்பர் மாதத்தில். கிரெட்டா சேல்ஸ் மட்டும் பார்க்கும்போது 18,861 வாகனங்களை விற்பனை செய்திருக்கிறாங்க செப்டம்பர் மாதத்தில். ஒட்டுமொத்த சேல்ஸ், டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து 51,547 வாகனங்கள். இதில் எஸ்யூவியுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து 37,313, அதாவது 72.4% கான்ட்ரிபியூஷன் எஸ்யூவிலேருந்து வந்திருக்கு. இதுதான் ஹையஸ்ட் எவர் அந்த கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கிறது எஸ்யூவி செக்மெண்ட் ஒட்டுமொத்த சேல்ஸில். கிரெட்டாக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது வென்யூ. வென்யூடைய சேல்ஸ் பார்க்கும்போது 11,484 வாகனங்கள். கடந்த 20 மாதத்தில் ஹையஸ்ட்டாக வென்யூடைய சேல்ஸ் இந்த மாதத்தில் இருக்குது. கிரெட்டா வந்து ஆல் டைம் ஹைங்க. ஆல் டைம் ஹையில் அவங்க விற்பனை செய்திருக்கிறாங்க 18,861 வாகனங்கள். வென்யூ வந்து கடந்த 20 மாதத்தில் ஹையஸ்ட்டாக இருக்கிறாங்க 11,484. ஒட்டுமொத்த மந்த்லி சேல்ஸ் டொமஸ்டிக் மற்றும் எக்ஸ்போர்ட் சேர்த்து பார்க்கும்போது 70,347. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 10% அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு இன்ட்ராடேல 2% அதிகரித்தது ஹுண்டாய் மோட்டார் இந்தியா. ஆனால் மத்திய ஒரு 12:30 மணி பார்க்கும்போது 1% ரெட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. குட்லக் இந்தியா தற்போது ஒரு அப்டேட் இருக்கு. இன்ட்ராடேல 4% அதிகரிச்சிருக்கு. அவங்களுக்கு உரிமம் கிடைச்சிருக்கு. எம்டி ஷெல்ஸ் உற்பத்தி செய்வதற்கான உரிமம் கிடைச்சிருக்கு. அதோடைய ட்ரையல் ப்ரொடக்ஷன் Q3ல இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க குட்லக் இந்தியா. Sai Silks என்னை கலக்கி இருக்கிறாங்க. இன்ட்ராடேல 17% அதிகரித்தது. அவங்க Q2க்கான அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. Q2க்கான டேர்ன் ஓவர் 444 கோடி ரூபாய், இயர் ஆன் இயர் 28% அதிகரிச்சிருக்கு. நடப்பு நிதியாண்டுடைய முதல் பாதி, அதாவது 6 மாதம் பார்க்கும்போது டேர்ன் ஓவர் வந்து 34% அதிகரிச்சிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 823 கோடி ரூபாய். இந்த குவார்டரில் 5 புது கடைகளை திறந்திருக்கிறாங்க சாய் சில்க்ஸ். CNBC TV18 ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த நாள் தான் அதிகபட்சமாக Share Price அதிகரிச்சிருக்கு. லிஸ்டிங்கு பிறகு பெஸ்ட் சிங்கிள் டே கெயின் இன்னைக்கு தான் நடந்திருக்கு சாய் சில்க்ஸ் என்ற தகவல் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் IPO விலையை காட்டிலும் குறைவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு அதே CNBC TV18 செய்தியில சொல்லியிருக்கிறாங்க சாய் சில்க்ஸ் குறித்து.
PVR Inox இன்னைக்கு இன்ட்ராடேல வீழ்ச்சியை பார்த்ததுன்னு நினைக்கிறாங்க. 2% விழுந்ததுன்னு நினைக்கிறேன். சரிபார்க்க வேண்டும். கம்பெனி தரப்பு ஒரு அப்டேட் இருக்கு. காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா விசாரணை நடத்துறாங்க PVR Inox மீது. என்ன குற்றச்சாட்டு? தயாரிப்பாளர்கள் கிட்ட இருந்து அவங்க வர்ச்சுவல் பிரிண்ட் ஃபீ அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது குறித்து தான் விசாரணை செய்து வராங்க. PVR Inox இது சட்ட ரீதியாக அணுக இருப்பதாக தகவல் கொடுத்திருக்கிறாங்க. எவரெடி இண்டஸ்ட்ரீஸ் நம்ம எவரெடி பேட்டரிஸ் வைத்திருக்கக்கூடிய கம்பெனின்னு நினைக்கிறேங்க. அவங்களுக்கும் ரியல் டச் ஃபினான்ஸ் லிமிடெட்ன்ற ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு கேஸ் போயிட்டு இருந்தது. அது ஜூலை மாதத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க கம்பெனி. அது முடிவுக்கு வருவதாக இப்போ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கு. அவங்க முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஆர்பிட்ரல் ட்ரிபியூனல்ல இருந்தும் அந்த கேஸ் எல்லாமே வாபஸ் பெறப்பட்டிருக்கு. ஆதித்யா விஷன் தரப்புல ஒரு அப்டேட் இருக்கு. புதிதாக 6 கடைகளை திறந்திருக்கிறாங்க பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உத்தரப்பிரதேஷ் மாநிலங்களில். பாண்டி ஆக்சைட்ஸ் தரப்பு ஒரு அப்டேட் இருக்கு. கம்பெனி ஏஸ் கிரீன் ரீசைக்ளிங்ல 4.5 கோடி ரூபாய் முதலீடு செய்கிறாங்க. இந்த ஏஸ் கிரீன் ரீசைக்ளிங்ன்ற நிறுவனம் லெட் மற்றும் லித்தியம் பேட்டரிஸ் ரீசைக்ளிங் பிசினஸ்ல இருக்கிறாங்க. இந்த டிரான்சாக்ஷனுக்கு பிறகு பாண்டி ஆக்சைட்ஸ் கைவசம் 0.29% ஸ்டேக் இருக்கும் இந்த ஏஸ் கிரீன் ரீசைக்ளிங் நிறுவனத்தில். ஜான் காக்கரல் இந்தியா இன்னைக்கு இன்ட்ராடேல 7% அதிகரித்தது. அவங்க தரப்பு ஒரு அப்டேட் இருக்கு. கோதாவரி பவர் அண்ட் இஸ்பாட் கிட்ட இருந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு. அதோடைய மதிப்பு என்னன்னு சொல்லிங்க, ராய்ப்பூர்ல இருந்து கிடைச்சிருக்குன்ற தகவல் கொடுத்திருக்கிறாங்க. CMS info systems ATM பிசினஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனி அவங்க செக்யூரன்ஸ் சிஸ்டம்ஸ்ல முதலீடு செய்யறாங்க. கூடுதலாக 2.28% ஸ்டேக் வாங்குறாங்க. இந்த டிரான்சாக்ஷனுக்கு பிறகு அவங்க கைவசம் 56.17% ஸ்டேக் இருக்கும் இந்த செக்யூரன்ஸ் சிஸ்டம்ஸ் நிறுவனத்தில். ஆதித்யா பிர்லா ரியல் எஸ்டேட் தரப்பு அப்டேட் இருக்கு. அல்ட்ராடெக் சிமெண்ட்டுடன் ஒரு ஒப்பந்தத்தில் வராங்க. அதன்படி 104 ஏக்கர் கொண்ட ஒரு நிலத்துடைய லீஸ்ஹோல்ட் ரைட்ஸை அல்ட்ராடெக் சிமெண்ட்டுக்கு வழங்குறாங்க ஆதித்யா பிர்லா ரியல் எஸ்டேட் 93 கோடி ரூபாய்க்கு. இது குஜராத் மாநிலத்தில். RBL பேங்க்குடைய ஷேர்ஸை மார்கன் ஸ்டான்லி ஏஷியா சிங்கப்பூர் வாங்கி இருக்கிறாங்க. இது புதன்கிழமை நடந்த டிரான்சாக்ஷன் நினைக்கிறாங்க, சரி பார்க்க வேண்டும். 0.53% ஸ்டேக் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஷேரோட விலை 274 ரூபாய் 44 பைசான்னு வாங்கியிருக்கிறாங்க. True Alt bio energy IPO முடிஞ்சு இன்னைக்கு லிஸ்ட் ஆனது. கிட்டத்தட்ட 9% கூடுதலாக லிஸ்ட் ஆயிருக்குன்னு மணி கண்ட்ரோல்லேருந்து கிடைத்த தகவல். PTC industries இன்னைக்கு இன்ட்ராடேல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 9% அதிகரித்தது. CNBC TV18 அதற்கு முக்கிய காரணம் சொல்லியிருப்பது ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு. அந்த ஆர்டர் குறித்தான செய்தி நம்ம காலையில் வீடியோலேயே பார்த்துருந்தோங்க. அவங்களுடைய சப்சிடி நிறுவனத்திற்கு ஒரு பெரிய டீல் கிடைச்சிருக்கு. அந்த தொகையை சொல்லலை, ஒரு மல்டி மில்லியன் பவுண்ட்ஸ் ப்ராஜெக்ட்ன்ற மாதிரி நம்ம செய்தி பார்த்துருந்தோம். அதான் முக்கிய காரணமாக சொல்லியிருக்கிறாங்க CNBC TV18.
சரிங்க, இதுதான் சில விஷயங்கள் என்னுடைய பார்வைக்கு எட்டியது. நன்றி, வணக்கம்.